Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனல்ல பார்க்க போற படம், திரை விமர்சனத்துல பார்க்க போற படம் roopan. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு தமிழ் திரைப்படம். தமிழ் திரைப்படத்துக்கு தமிழ்ல டைட்டில் வச்ச தயாரிப்பாளர் இயக்குனரை வந்து பாராட்டி ஆகணும். இந்த படத்தோட கதை என்னன்னு கேட்டீங்கன்னா, மலைவாழ் கிராமத்துல வந்து கதாநாயகன் வாழ்ந்துகிட்டு இருக்காரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா தேன் எடுக்கிறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அங்க ஒரு கும்பல் துப்பாக்கியோட சுத்திக்கிட்டு இருக்கு. துப்பாக்கியோட சுத்திக்கிட்டு இருக்க கும்பலுக்கும் இவருக்கும் பிரச்சனையாச்சா இல்லையா, இவங்களுக்கு குழந்தை இல்லாம இருக்கு. காட்டுல இருந்த ஒரு குழந்தையை கொண்டு வந்து கதாநாயகன் வளர்க்குறாரு. அதுக்கப்புறம் அந்த குழந்தைக்கும் இவருக்கும் உண்டான பிரச்சனை என்ன, அந்த கிராம மக்கள் எப்படியெல்லாம் இவரை பத்தி பேசுனாங்க, இதுக்கெல்லாம் விடை சொல்றதா இந்த roopan படத்தோட முழு நீள திரைக்கதை அமைஞ்சிருக்கு. குழந்தை கூட்டிட்டு வந்துறாரு ஹீரோ. கூட்டிட்டு வந்ததுக்கப்புறம் கிராமத்து மக்கள்லாம் ஒரு மாதிரியா பேசுறாங்க. அந்த குழந்தை உண்மையிலேயே யார், அந்த கிராமத்து மக்கள்லாம் கதாநாயகனுக்கு என்ன செஞ்சாங்கிறதா இந்த படத்தோட திரைக்கதையா அமைஞ்சிருக்கு. அதாவது இந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா புலி வருது, காட்டுக்குள்ள புலி வருது. அந்த புலி வரும் காட்சிகள்ல பின்னணி இசையும் பாடல்களும் நல்லா இருக்கு. கதை வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு சாதாரண கதை மாதிரி தான் தெரியுது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஆனால் டக்குன்னு டிராவல் ஆயிருது, செகண்ட் ஹாஃபும் டிராவல் ஆயிருது. ஓவராலா பார்க்கும்போது இந்த roopan வந்து பாத்தீங்கன்னா ஓகே, ஒரு தடவை பார்க்கலாம், ஆகா ஓகோ சூப்பர் அப்படின்னு நம்ம இந்த ரூபனை சொல்லிட முடியாது. ஓகேவான ஒரு படம். நான் பண்ண இந்த ரிவ்யூ, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்க, பண்ணவங்க பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல இதே மாதிரி ஒரு திரை விமர்சனம் அல்லது சினிமா செய்தி அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil TV சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.